சரி சரி, நேரமாகுது, போய் படுங்க. காலையில இந்த கலக்கல் மீனா புதுப்பொலிவோட வருவா. பாய்.
மீனா, மீனா அக்கா, வேலு எனக்கு வாங்கின புடவைக்கா அது.
சக்தி, ஐயோ, ஆனா மீனா விட்டு தர மாட்டா சக்தி. அவ புடிச்சா கிடுக்கு புடி புடிப்பா. நீ வேலு வாங்கி தந்ததுன்னு சொன்னா கூட சண்டை போட்டாச்சும் அவளுக்கு புடிச்சா அத கண்டிப்பா அவ எடுத்துப்பா. நீ செல்லமா அவகிட்ட கேட்டிருக்கலாம்ல.
ஆனாலும் வேலு எனக்கு முதல் முதல்ல வாங்கி கொடுத்ததுக்கா. அவன் எப்படி பேசிட்டு போனான்னு பாத்தீங்கல்ல?
ஐயோ, மீனா அதை எடுத்துக்கிட்டானா அவளுக்கு புரியும். மீனாவோட குணம் இந்த உலகத்துக்கே தெரியும் சக்தி. உனக்கு கஷ்டமா இருக்கா?
மீனா கிட்ட கொஞ்சமாச்சும் பேசி பாப்போம்க்கா. அவளுக்கு அதை விட காஸ்ட்லியான புடவைதான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அவ நம்மள பேச விடாம தானா பேசிட்டு எடுத்துட்டு போயிட்டா. இருங்க, இத கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணா அவ திருப்பி கொடுத்துருவாள்ல. போய் பேசி பார்க்கலாம்க்கா.
ஐயோ, நீ பேசலாம், ஆனா அவ கைக்கு போனா எதுவுமே திரும்ப வராது சொல்லிட்டேன். சரி, சும்மா வேணா கேட்டு பார்க்கலாம். பிரச்சனை ஆகாம உனக்கு கிடைச்சா சரி.
ம்.
வா.